நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V three ads உரிமையாளர் எம்டி அவர்கள் வந்து பார்த்தோன்னா இன்னும் சில தினங்களில் வந்து வெளியாக போகிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் கடைசியாக பேசிய ஒரு ஆடியோ வந்து நான் வந்து ஒரு முன்னாடி போட்டிருப்பேன். அதற்கான விளக்கம் தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, அவர் கடைசியாக வந்து என்ன பேசியிருக்காருன்னு சொன்னால், அதாவது அவராக போயிட்டு அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் போயிட்டு திரும்பி வருவேன், கண்டிப்பாக இரண்டு மாதத்துக்கு பிறகு நான் வருவேன், நமது கம்பெனி வந்து எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்துவேன், முன்பு இல்லாத விட சீரும் சிறப்புமாக நமது my V three ads நிறுவனம் ரன் ஆகும். அதேமாரி என் மீது வந்து என் மக்கள் கண்டிப்பாக நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர். அந்த நம்பிக்கைக்கு வந்து வீண் போகாத அளவுக்கு என்னுடைய மக்கள் my we three குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்வேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் மீது எனது மனைவி மற்றும் உறவினர்கள் அன்பு வைத்ததை விட, எனது குடும்ப உறுப்பினர்களை விட எனது my V three ads உறுப்பினர்கள் கண்டிப்பாக என் மீது அக்கறையோடும் அன்போடும் வந்து விசாரித்து வருகின்றனர். எனவே இவர்களுக்காக நான் கண்டிப்பாக எதை ஒன்றாலும் செய்வேன், இதற்காகவே நான் வந்து இந்த கம்பெனி வந்து நடத்துவேன் அப்படின்ற மாதிரியே அந்த பதிவில் வந்து ஆடியோவில் வந்து உருக்கமாக பேசியிருப்பார். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நான் மீண்டும் நான் வந்து கண்டிப்பாக வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். கண்டிப்பாக இது ஒரு உண்மையான விஷயந்தான். ஏன்னா அவர் போகும்போது இந்த அளவுக்கு வந்து அவருடைய எம்டி ஃபார்ம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதை பேசிட்டு போயிருக்காரு. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம் மீது வந்து அவர் வைத்திருக்கிற அன்பு தெரியுது. அதேமாரி இந்த கம்பெனி வந்து இன்னும் சிறப்பாக நடத்துவார்னு தெரியுது நண்பர்களே. அதால் my V three ads உறுப்பினர்கள் நம்பிக்கையுடன் காத்திருங்கள், கண்டிப்பாக நம்பிக்கையுடன் காத்திருங்கள். மீண்டும் வருவார், கம்பெனி நடத்துவார். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுடைய காத்திருப்பு காலம் வீண் போகாது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.